இன்றைக்கு O/L மாணவர்களை 40 நாள் ஜமாத் அனுப்புவோம். அது சிலர் தடுத்து தருவாங்க கூடாது, நல்ல
அதாவது
அது
ரெண்டுல எதை சொல்ல சுருக்கமாக சொல்லுவாங்க. சிலதுகள் வந்து சுருக்கமாக சொல்லி போட்டால் பதில் இல்லாததுனால முதல்ல சொல்லிட்டு மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கொஞ்சம் விரிவாக சொல்றது விளங்கிட்டு போகணும். ஒரு விஷயமா இருந்தாலும் விளங்கிட்டு போயிடும். திரும்ப திரும்ப அது சந்தேகம் நின்றக்கூடாது. அது என்ன கேட்குறாங்கடா, இந்த ஜிசி ஓ லெவலில் வெக்கேஷனாக இருக்குது இப்போ, அதனால 40 நாள் ஜமாத்தில் வந்து பிள்ளைகளை அனுப்பலுமா? சிலவங்க நல்ல என்றாங்க, சிலவங்க கெடுதி என்றாங்க. என்ன விளக்கம்னு கேட்குறாங்க. இந்த அல்லாட பாதை என்பது மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். அல்லாவின் பாதை, அல்லாவின் பாதையை ஃபீ சபீலிலாண்டு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இந்த அல்லாவுடைய பாதை எது என்பதில் தான் பிரச்சனை. இது அல்லாட பாதை நல்லதுதான். இந்த ஜமாத்துல போங்கண்டு அல்லாட பாதையில போங்கண்டு சொல்றதுல நாங்க வித்தியாசத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். அல்லாவின் பாதை கெடுதியாய்க்குமா? எப்பயும் கெடுதியா இருக்காது, நல்லதா தாய்க்கும். அந்த அல்லாட பாதை எது, எந்த வழிமுறையில் நாங்கள் போனால் அல்லாவின் பாதையில் செல்வதாக ஆகும் என்றதை பார்க்கணும். இப்ப நீங்க வந்திருக்கிறீங்களே எல்லாரும் இந்த நிகழ்ச்சிக்கு, எதுக்காக வந்தீங்க? பைஸ்கோப்பா? நாங்க எஸ்எல்டிஜே செயலாளர் வந்து ஒரு நல்ல பொப் சிங் கொண்டு பாட எல்லாரும் சேர்ந்து கும்மாளம் போட்டு கைத்தட்டி ஆடிக்கொண்டா இருக்கிறீங்க. எதுக்கு வந்தீங்க? அல்லாவுடைய பாதையில தான் வந்திருக்கிறீங்க. இப்ப நீங்க எத்தனை மணித்தியாலம் வந்திருக்கிறீங்க? 10 மணில இருந்து 1 மணி என்றா அல்லாட பாதையில 3 மணித்தியாலம், 2 மணித்தியாலம், 4 மணித்தியாலம் எல்லாம் வச்சுக்கிறாங்க அவங்க. இப்ப 3 மணித்தியாலம் நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? அல்லாட பாதையில வந்திருக்கிறீங்க. வாராந்தம் ஒரு பயானுக்கு போறீங்க, என்ன செய்றீங்க? 1 மணித்தியாலம் அல்லாட பாதையில போறீங்க. அதே மாதிரி ஒரு 2 நாள் தர்பியா நிகழ்ச்சியில கலந்து கொள்றீங்க, 2 நாள் அல்லாட பாதையில போறீங்க. நீங்க தர்மம் செய்றீங்க, ஒரு நிமிஷம் தர்மம் செஞ்சாலும் அல்லாட பாதை. நீங்கள் தொலை வர்றீங்க, அல்லாட பாதை. நீங்கள் நன்மையை சொல்றீங்க, அல்லாட பாதை. தீமையை தடுக்கிறீங்க, அல்லாட பாதை. நீங்கள் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றீங்க, அல்லாஹ்வுடைய பாதை. அல்லாஹ்வுடைய ரசூல் வெறுத்த சபைகளை புறக்கணிக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய பாதை. பெண் வீட்டு விருந்தை புறக்கணிக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய பாதை. வரதட்சணை திருமணத்தை புறக்கணிக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய பாதை. கலப்பு திருமணத்தை புறக்கணிக்கிறீங்க, அனாச்சாரங்கள் நடக்கிற திருமணத்தை புறக்கணிக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய பாதை. நன்மையான காரியங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய பாதை. இந்த தப்லீக் ஜமாத் 40 நாள் அனுப்புறாங்களே, இது அல்லாட பாதையான்னு கேட்டா அடிச்சு உடைச்சு சொல்லுவோம், இது சைத்தானுடைய பாதை. ஏன் சொல்றோம்? இதுதான் அவங்களுக்கு ஏறுது, அவங்களுக்கு ஏன் கிளறுதுண்டா? அல்லாட பாதை இல்லைண்டா இல்லைண்டா சொல்லிடுவோம் நாங்க. பூசி முழுகிறது ஒன்றும் இல்லை. என்ன பண்றாங்க? 40 நாள் போறாங்க, நாங்க போவலையா? 40 நாள் நாங்களும் போனோம், என்ன நடக்குதுன்னு பார்த்திருக்கிறோம். 40 நாள்ல போனேன்னு வைங்க, ஒரு ஜும்மா ராத்திரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் சில்லா. ஒரு மர்க்கஸ்ல ஜும்மா ராத்திரியில இஷாக்கு போறோம், முதாக்கரா நடக்கும், கேஷ் கலெக்ஷன் எடுப்பாங்க, எடுத்தாச்சு, டீமை செட் பண்ணியாச்சு, எந்த ஊருன்னு முடிவு எடுத்துருவாங்க. வேன்லயோ பஸ்லயோ பொட்டனையா கட்டியாச்சு, கிதுமத் பொருட்களை வாங்க எடுத்தாச்சு, அதுல துடுப்பு, சட்டிப்பானை, அகப்ப, கொச்சிக்கா தூள், மசாலா தூள் எல்லாம் இருக்கு. கத்தி தேவையான எல்லா ஐட்டங்களையும் செட் பண்ணி கித்மத் ஐட்டத்தையும் போட்டாச்சு. அப்படி போவாங்க. போயிட்டு ஒரு ஊர்ல போயிட்டு சேருவாங்க. வெள்ளிக்கிழமையில அநேகமா ஜும்மாவுக்கு போயிட்டு சேர்ந்துருவாங்க. ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்களா இருந்தா ஏர்லியா வெளியேறிடுவாங்க. ஜும்மால போயிட்டு சேர்ந்தா அந்த ஊர்ல ஜும்மா தொழுதாச்சு. ஜும்மாக்கு போறவுல இருந்து வேலை ஸ்டார்ட். என்ன வேலை? ஒண்ணு தாலிமா வாசிப்பாங்க. தாலிம் தொகுப்பு என்ன ஒண்டிக்குதே அதை வாசிப்பாங்க. ரெண்டாவது ஒரு சாரார் தாலிம் வாசிக்கிற நேரத்துல ஒரு சாரார் வீடு வீடா போயிட்டு பள்ளிக்கு தொலைவாங்க, பள்ளிக்கு தொலைவாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு டைமை வச்சுவாங்க. இஷாக்கு போறவோ அசருக்கு போறவோ மகரிபுக்கு போறவோ தொலைவார சொல்லி முதாக்கரா நடக்கும்னு சொல்லுவாங்க. முதாக்கரா என்பது பயான். அந்த பயான்ல பயான் பண்றதுக்கு அமீர் சாப் என்ன செய்வாரு? ஒருத்தரை நியமிப்பாரு. அவர் எப்படி பயான் பண்ணணும்? 6 நம்பர் வச்சுக்கிறாங்க. அந்த 6 நம்பருக்குள்ள தான் பயான் பண்ணணும். கலிமா, தொழுகை, இல்மு திக்ர், இக்ராம், இஹ்லாஸ், தாவத்து, தப்லீக். இந்த 6 நம்பருக்கு கீழே தான் அவர் என்ன செய்யணும்? பயான் பண்ணணும். 7 நம்பர் இஸ்லாத்துல இருக்குது, 8 நம்பர் இருக்குது, 9 நம்பர் இருக்குது, 10 நம்பர் இருக்குது, 11 நம்பர் இருக்குது, 1000 வரக்கார நம்பர் இருக்குது. இவங்க 6 நம்பருக்குள்ள தான் இருப்பாங்க. அதுல சிறப்பை சொல்லணும், நடைமுறைப்படுத்துற மாதிரி சொல்லணும், அது என்னன்னு விளக்கத்தை, கொள்கை விளக்கத்தை சொல்லணும், களிமட முக்கியத்துவத்தை சொல்லணும், களிமாவை எப்படி நடைமுறைப்படுத்தணும் என்று சொல்லணும். அந்த களிமாவை நடைமுறைப்படுத்துற நேரத்துல அல்லாஹ்க்கு இணை வைக்க கூடாது என்ற ஒரு முக்கியமான இடம் இருக்குது. அதை பத்தி பேசவே கூடாது. யாராவது பேசினால் ஜமாத்துல இருந்து அவங்கள வந்து நீக்குவாங்க. தொழுகையை பேசணும், தொழுகையிட முக்கியத்துவத்தை பேசணும், ஃபலாயிலு சலாத், தொழுகையிட சிறப்பை பேசுங்க, தொழுகையில உள்ள தொழுகையை ஆர்வமூட்டி பேசுங்க. நபி வழி தொழுகை எதென்று பேசினால் அவங்க ஜமாத்தை விட்டு நீக்கப்படுவாங்க. திக்ரை பத்தி பேசணும், ஔராதுகளுடைய முக்கியத்துவத்தை சொல்லுவாங்க, இறை நினைவில் திளைத்திருக்கணும் என்று சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத திக்ருகளை நாங்க செய்யலாமா என்று கேள்வி கேட்டால் உடனே அவுட், அதை பத்தி பேச முடியாது. இந்த முதாக்கரா நடக்கும். இது ஒரு பயானம், இதுக்கு பேரு. இந்த பயான் நடக்கும். அந்த பயான் முடிஞ்ச உடனே இரவுல தூங்குவாங்க. இடைக்கிட டைமுக்கு டைம் என்ன நடக்கும்? இது நடக்கும். அது வந்து அது எல்லாம் நாங்களும் செய்யறது தானே. அது சுட்டி அதை நான் ஸ்பெஷலாக சொல்லலை. நாங்களும் டைமுக்கு டைம் தின்னாதாக்களா இருந்தா அதை கொஞ்சம் விமர்சனம் பண்ணிருச்சு. நாங்களும் இங்கேயும் புழுங்குவோம் அங்கேயும் புழுங்குவோம், எல்லாம் அது பிரச்சனை இல்லை. ஆனால் டைமுக்கு டைம் அது நடக்கும், இது நடக்கும். வீடை மட்டும் அல்லாஹ் பார்த்துக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க. தவக்கலை வந்து திசை திருப்பி வீட்டை அல்லாஹ் பார்த்துக்கொள்வான்னு அவங்க டைமுக்கு டைம் ஷெட்யூலுக்கு எப்படி செய்வாங்க, சாப்பிடுவாங்க. இந்த ஷெட்யூல் தான் 40 நாள் நடக்கும். மேக்சிமம் அதிகமா 10 குர்ஆன் சூறாக்களை மனநமிட வைப்பாங்க. 10 சூரத்துல் நாஸ்ல இருந்து அலம் தர கைஃப சூரத்துல் ஃபீல் வரைக்கும் 10 சூறாக்களை மனப்பாடமாக்க வைப்பாங்க. எப்படியோ நாங்க தொழுறமாய் தொழுந்துட்டு போ, எப்படியோ தொலை வைப்பாங்க, தொழுறமாய் தொழுந்துட்டு போ. சில இது எல்லாத்தையும் விட அவங்க செய்யப்படுகின்ற மூல செலவை என்னவென்றால், நீ எதை புறக்கணித்தாலும் தப்லீக் தாலிமை மட்டும் புறக்கணிக்க கூடாதுன்னு ஆக்குவான். தாலிம் புறக்கணிக்கப்படுகின்ற அளவுக்கு உள்ள ஒரு விஷயமா தலைக்கு மேல உயர்த்தி வச்சு புகழப்பட வேண்டிய ஒரு விஷயமான்றதை பார்க்கணும். தாலீம்ல முழுக்க முழுக்க கட்டுக்கதைகள், கப்சாக்கள். ஒரு பெரியார் 15 வருடங்களாக சிறுநீர் கழிக்கவில்லை. அது யூரின் ப்ராப்ளம் ஆயிக்கும் அவருக்கு. ரெண்டு உடையலும் சிறுநீரை பொறுத்தளவு நல்ல ஞாபகத்தில் வைங்க, வர வேண்டிய இடத்துல வராட்டி வேற வேற இடங்களால வந்துடும். அதான் இயற்கை. 15 வருடங்கள், 15 நாள் என்றாலே ஆச்சரியமாயிக்கும். 15 வருஷம், 365 15, கிட்டத்தட்ட 4000 5000 நாட்கள் என்ன செஞ்சுக்கிறாரு? சிறுநீர் கழிக்கல. சரி, ஏதோ மென்டல் ப்ராப்ளமோ தெரியல. சிலவங்களுக்கு சிறுநீர் போவாட்டி இந்த வேர்வை அதிகமா போகும், அப்படியாவது போச்சுன்னு நினைச்சு கொள்வோம்னு பார்த்தா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க பாருங்க. அவர் அல்லாட ஒளிய பூமியில கண்டாராம். எங்க போயிட்டு நான் சிறுநீர் கழிக்க, எங்க பார்த்தாலும் அல்லாட ஒளிக்குதே, என்ன ஒரு சிறுநீர் அப்ப இவருக்கு வந்து என்ன இருக்குது? ஆனா அதை வெளியேற்றி கொள்ள முடியல. காரணம் என்னது? அல்லாட ஒளிய பார்த்தாராம். அல்லாட ஒளிய வந்து அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு காட்டிய மூசா அலைஹிஸ்ஸலாம் தாங்கி பிடிக்கல, தூர் சினாமல செதறுது, முடியாதென்றே அல்லாஹ் சொல்றான். தனக்கு திரையாகவே அல்லாஹ் வச்சிருக்கிறான் ஒளிய. அல்லாஹ் ஒளிமயமானவன், நான் எப்படி பார்க்கிறேன் ரசூலா கேட்கிறாங்க. இவ்வளவு அக்கீதா சம்பந்தப்பட்ட செய்திக்கு மாற்றமா அல்லாட ஒளிய பார்த்தாராம். இரத்தம் குடித்த இப்னு சுபைர் என்ற நபித்தோழர் ரத்தம் குடிச்சாங்களா ரசூலாட ரத்தம் வந்துச்சாம், புதைக்க சொன்னாங்களாம். அவர் புதைக்கலையாம். அவர் என்ன செஞ்சாராம்? குடிச்சாராம். ரசூலா கேட்கும் புதைச்சென்று சொன்னாராம். அதுக்கு பிறகு ரசூலா சொன்னாங்களாம், இப்னு சுபைரே நீங்க புதைக்கல, நீங்க ரத்தத்தை வந்து சாப்பிட்டீங்கிறீங்க, எவருடைய உடம்பில் என்னுடைய ரத்தம் கலந்துச்சோ நரகம் தீண்டாது. உடனே அவர் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் ஒன்று கொடுப்பாங்க பாருங்க. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்தும் சுத்தமானவை என்று இதனிலிருந்து விளங்குகிறது. எனவே ரசூலுல்லாஹ்வுடைய மலத்தையோ சலத்தையோ சாப்பிடுவதோ குடிப்பதோ அசுத்தமாகாது. இதெல்லாம் விளக்கமாக ஓ லெவல் செஞ்சவன் மைண்டுக்கு டெக்னாலஜியை ஏத்தாம இந்த மாதிரி கண்டறிந்த பலாய் முசீபத்துகளை ஏத்தி விட்டா மலசலத்தை ஆய்வு செய்யற இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நபித்தோழர் பொய் சொன்னாங்கன்னு வருது. ரசூல்லாட ரத்தம் ஹராம் என்று இருக்கத்தக்கன ஒரு ஹராத்தை ரசூலோட நேசத்துக்காக குடிச்சாங்கன்னு வருது. ரசூல்லாட மனசலத்தை திங்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு என்ன தேவை இருக்குது எங்களுக்கு? ஒரு பேச்சுக்கு குடிக்கலாம்னு மார்க்கம் சொன்னாலும் இப்ப தேவையா எங்களுக்கு? இப்ப கிடைக்குமா அது? 1400 வருடங்கள் திருமறை குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது போல ரசூல்லாட மலம் ஜலம் வந்து 1400 வருடங்களா பாதுகாக்கப்பட்டு வருகிறதா? நாங்க ஹஜ்ஜி செய்ய போற நேரத்துல கொஞ்சம் தொட்டு தொட்டு சாப்பிட்டு வர்றதுக்கு என்ன விளக்கம் சொல்ல வர்றாங்க? அடுத்ததா சொல்றான், ஒரு பெரியார் வந்து அடக்கினாங்க. அந்த அடக்கின இடத்துல ஒருத்தர் பர்ஸ் புளிஞ்சாம். அவர் வீட்டுக்கு வந்து பார்த்தாராம், பர்ஸ் காணலையாம். அப்பதான் அவருக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சான் கபர்ல புளிஞ்சேன். எப்படி கதை அழுதிக்கிறான்னு பாருங்க. அடே புழுந்தது உனக்கு ஞாபகம் வருதுன்னா புல போகலே எடுக்கல நீ.
தெரியாம விழுந்துச்சுண்டா எங்கன்னு தேடி தடமாறி இங்கதான் இருக்குமோ என்று சொல்லி அவன் சந்தேகத்துல போயிட்டு பார்த்தான்டா அதை எடுக்கலாம். அவருக்கு ஞாபகத்துல வந்து அங்க விழுந்துச்சுண்டு பொய் விட்டுறதுக்கு ஒரு அளவு இல்லை. அதுக்கு பிறகு இவர் போயிட்டு என்ன செய்ய, செங்கல் எடுத்து ஓட்ட போட்டாராம். செங்கல்ல வந்து ஓட்ட விழுமா? மைய வாட்டில் கபரு குழிக்குள்ள ஒரு பக்கிஸ் பலவே தான் வைப்பான். அதுக்காக செங்கல்லால் அதை உடைக்கலுமா, ஓட்ட போடலுமா? செங்கல்லு நொறுங்கிடும். இவர் செங்கல்லால ஓட்ட போட்டாராம். ஓட்டையை பார்த்தோன்னே ஒரு வெளிச்சம் வந்துச்சாம். என்னன்னு எட்டி பார்த்தாராம். பொதுவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளை எட்டி பார்க்கணும்னா கண்ணை வந்து என்ன செஞ்சிருங்க, குத்திருங்க. இவர் கபரு குழியா எட்டி பார்த்திக்கிறான். எட்டி பார்த்த உடனே அவர் வந்து பன்னாடி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கபரிலே தொழுது கொண்டிருந்தார்கள். ஆஹா ஓஹோ ஏனென்று ஓடி போயிட்டு வீட்டுல கேட்டான், என்னங்க மௌத்தா போன போற ஒரு பிரேக் இல்லாம தொழுது கொண்டிருக்கிறாரு. இல்ல, அவர் அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டுக் கொண்டிருந்தார். யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கமா 2 ரக்கா தொழுவையா வேணும் என்று சொன்னா, இல்ல அல்லாஹ் கிட்ட கேட்டாராம், யா அல்லாஹ் எனக்கு மரணித்த பிறகும் தொழுது கொண்டே இருக்க நான் அவ்வளவு நேசிக்கிறேன் யா அல்லாஹ். ரசூலா சொல்றாங்க, ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால் மூன்றை தவிர மற்ற அனைத்தும் ரத்து செய்யப்படுகிறது, எல்லாம் கிரியா விரகித்தாகிரும், சுவிட்ச் ஆஃப் ஆகிரும், டிஸ்கனெக்ட் ஆகிரும். இவர் தொழுது துஆ கேட்டாராம். அந்த விதிக்கு மாற்றமா இவருக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்களாம். அல்லாஹ் நபிமார்களுக்கு மட்டும்தான் கபறுகள்ல தொழுறதுக்கு அனுமதி கொடுப்பான். நான் நேரத்தோட ஹதீஸ் சொன்னேன், நபிமார்கள் தங்களுடைய கபறுகளில் தொழுது கொண்டிருக்கிறார்கள். இவர் அப்ப பன்னானி என்றவர் எங்க கொண்டு வர்றாங்க? நபியுடைய அந்தஸ்துக்கு கொண்டு வர்றாங்களா? மிர்சா குலாம் அகமது காதியானி தன்னை நபி என்று சொன்னதற்கு பதிலாக அவர்களை காஃபிர் என்று ஃபத்வா கொடுத்தீர்கள். பன்னானியை இப்போது நீங்கள் நபி என்று சொல்கிறீர்களே, உங்களுக்கு என்ன ஃபிர் என்று கொடுக்கிறது? நாங்க காஃபிர் என்று கொடுக்கிறதா, முஷ்ரிக் என்று கொடுக்கிறதா, முர்த்தத் என்று கொடுக்கிறதா? உடனே ஃபத்வா கொடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் கிளம்புவாங்க. அந்த ஃபத்வா கூட்டத்திடம் நாங்கள் கேட்கிறோம், இதுக்கு என்ன விளக்கம் சொல்லு. அடுத்தது இப்னு அரபி, இதெல்லாம் ஆக டேஞ்சரஸான, அவர்களால் மறுக்கவே முடியாத சில விஷயங்கள். இப்னு அரபி என்றவன் அவன் என்ன செஞ்சானா, அவனை பத்தி பொதுவாவே ஃபிரௌன முஸ்லீம் என்று சொன்னவன் அவன். இப்னு அரபி ஃபிரௌன் வந்து முஸ்லீம், அவனை காஃபிர் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சூஃபியாக்கள் ஒருத்தர், ஏங்க காஃபிர் தானே அவன், கடைசியில் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையா? அல்லாவை ஏற்றுக்கொள்ளன்னு சொன்னா அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளலையே, அவன் ஏற்றுக்கொள்றதா விஷயம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணுமே, அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளலே. இல்ல நான் என்ன சொல்றேன், அல்லாஹ் வந்து அவரை ஏற்றுக்கொண்டாலும் அவன் சொல்லிட்டானா இல்லையா, முஸ்லீம் தான் அவன். இப்னு அரபி, இந்த இப்னு அரபியை வந்து ஷேகுல் பெரிய மௌலானா என்று சொல்லி போட்டு, ஷேகுல் ஹதீஸ் பெரிய ஒரு மௌலானா என்று சொல்லி இப்னு அரபியை போட்டு, ஷேகுல் ஹதீஸ் வந்து ஜக்கரியா ரஹமத்துல்லா அவர் இல்ல, இப்னு அரபியை பெரிய ஒரு மௌலானா என்று போட்டு, மிகப்பெரிய பெரியார் என்று போட்டு, இவர் என்ன செஞ்சாலாம், லைலத்துல் கத்ர சும்மா பாப்பாராம். இவர் அவர்கிட்ட கண்ணுக்கு விளங்குவாம் லைலத்துல் கத்ர். இந்த பக்மாஹுல சங்கவுன அமுத்தாண்டு வச்சிவான், மறைந்திருப்பார் சீஃப் கெஸ்ட் ஒருத்தர், அவரை தேடி கண்டுபிடிச்சா பரிசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி லைலத்துல் கத்ர் அல்லாஹ் மறைச்சி வச்சுட்டான், இவர் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு கொடுப்பார். ஏண்டா லைலத்துல் கத்ர் ஒவ்வொரு வருஷமும் மாறி மாறி வருதாம். இவர் வந்து ரமலான் மாதம் 17ஆம் பிறையிலும் லைலத்துல் கத்ரை கண்டிக்கிறார், 19லயும் கண்டிக்கிறார், 23லயும் கண்டிக்கிறாராம், 27லயும் கண்டிக்கிறாராம். ஒவ்வொரு வருஷத்துல மாறி மாறி வருது. ரமலான் இல்லைங்க, ஷாபான்ல லைலத்துல் கத்ர் வருது, துல்காதால வருது, துல்ஹஜ்ல வருது. யாரு சொல்றா? இப்னு அரபி. இவனை வந்து ஷேக் என்று போட்டு வச்சுக்கிறான். ரஹ்மத்துல்லாஹி அலையாம் அவருக்கு, அதுக்குள்ள வேற லானத்துல்லாஹி அலைஹி. இப்னு அரபி லானத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லணும். அவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பச்சையா மீறான். குர்ஆனை எதிர்க்கிறாங்க. குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன், ரமலான் மாசத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ர் இரவுல வழங்கினோம். லைலத்துல் கத்ர் எதுல இருக்குது? ரமலான்ல லைலத்துல் கத்ர். எதுல சொன்னாங்க சொல்ல? ஒற்றை படையில கடைசி 10 நாட்கள்ல. சிம்பிளான ஒரு விஷயத்தை கூட இப்படி சூஃபியாக்களோட கதையை வச்சு மூல செலவு செஞ்சு தனி மனித வழிபாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு ஜமாத் தான் தப்லீக் ஜமாத். ஆரம்பத்தில் அவர்கள் உருவாக்கப்பட்ட நோக்கம் சிறுக்குக்கு எதிராக கருத்து தெரிவிப்பதற்கு. சிறுக்குக்கு எதிராக கருத்து தெரிவிப்பதென்றா ஜியார வழிபாடுகளை எதிர்த்தார்கள், தர்கா வழிபாட்டை எதிர்த்தார்கள், மௌலுது மீலாது கொண்டாட்டங்களை எதிர்த்தார்கள் ஆரம்ப தப்லீக் ஜமாத்தினர்கள். இன்று கூட கபரு வணங்கியுடைய மிகப்பெரிய முஃப்தியாக இருக்கக்கூடிய அப்துல்லா ஜமாலி பிளஸ் கோமாளி இவர் என்ன சொல்கிறார்? வஹாபிகள்ல 2 வஹாபி தான். ஒன்று மதுஹபை ஆதரிக்கிற வஹாபி, இன்னொன்று மதுஹபை எதிர்க்கிற வஹாபி. மதுஹபை எதிர்க்கிற வஹாபி யாராம்? நாங்களாம். மதுஹபை ஆதரிக்கிற வஹாபி யாராம்? தப்லீக் ஜமாத்துன்னு இன்றைக்கும் சொல்றான். அப்ப ஏன் உங்களுக்கு வஹாபி ஏன் உங்களுக்கு முத்திரை குத்தினாங்க? நீங்க அந்த காலத்துல தப்லீக் ஜமாத், இந்த தௌஹீத் ஜமாத் அந்த போராட்டத்துல தொடர்ச்சியா இருக்கிற எதிர்ப்புகளை வந்து முகம் கொடுக்கல. பள்ளிகளை பிடிக்கணும், மக்கள் மனதை வென்றெடுக்கணும் என்று சொல்லி தப்லீக் ஜமாத்துடைய பணியை ஒரு அரசியலா மாத்திட்டாங்க. எல்லா இடத்துலையும் ஜுப்பாவை போத்தி விட்டா, முகத்திரையை போட்டு விட்டா தப்லீக்குடைய பணி ஆஹா ஓஹோன்னு நடக்குதுன்னு நினைக்கிறாங்க. இல்ம் அங்க கிடையவே கிடையாது. இவங்க செஞ்ச அந்த பணியுடைய எதிர்த்தாக்கம் இன்னைக்கும் எதிரொலிக்குதுன்னு சொன்னா அவர்கள் தடம் புரண்டு போயிட்டாங்க, அதனால் வழிகேட்டு விட்டார்கள். தப்லீக் ஜமாத் உருவாக்கிய இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட இவங்க செஞ்ச இந்த சிஸ்டத்தை கண்டுபிடிக்கவே இல்லை. அவர்கிட்ட பேர்ல நிறைய கதை கற்பனை எழுதி வச்சுக்கிறான். தப்லீக்கின் ரகசிய கடிதம் என்ற ஒரு கடிதம் இருக்குது, டில்லி மர்கஸ்ல வச்சுக்கிறாங்க. கிராண்ட் பாஸ் மர்கஸ்லயும் ஒரு காப்பி வச்சிருப்பாங்க கன்ஃபார்மா. முடியும் என்றால் அதை காட்டுங்க. இல்யாஸ் ரஹ்மத்துல்லாக்கு ரசூல்லா கனவுல வந்து இந்த தப்லீக் ஜமாத் இப்ப செய்யறாங்களே, 3 நாள் 40 நாள் 7 சில்லா 10 சில்லா சஃபர் ஜமாத் என்றெல்லாம் வச்சிக்கிறாங்களே, இந்த ஜமாத் வழிமுறைகள் 2 மணித்தியாலம் 3.5 மணித்தியாலம் 10.5 மணித்தியாலம் இது எல்லாமே ரசூல்லா கனவுல வந்து இல்யாஸ் ரஹ்மத்துல்லாக்கு சொல்லி கொடுத்து போனதா. அப்ப என்ன சொல்ல வர்றாங்க? தப்லீக் ஜமாத்துக்கு உயிர் ஊட்டவர் யார்? உயிர் கொடுத்தவர் யார்? இந்த நடைமுறையை உருவாக்கியவர் யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இப்படியெல்லாம் வழிகட்டு போயிருக்கிறாங்க. இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி பேர்லையும் கற்பனையை வச்சிருக்கிறாங்க. இந்த தப்லீக் ஜமாத் வழிகேட்டில் இருக்கிறார்கள், சிறுக்கை எதிர்க்காமல் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஏகத்துவம் என்றாலே என்னவென்று தெரியாத நிலையில் அவர்கள் 40 நாள் போவாங்கடா, அது அல்லாட பாதையாங்க.
அல்லாஹ் யாருன்னு தெரியல, ரசூல் யாருன்னு தெரியல, குர்ஆன் ஹதீஸ் என்னண்டா என்னன்னு தெரியல, நூதன செயல் பித்அத்துகள் என்றா என்னன்னு தெரியல, சுன்னா என்றா என்னன்னு தெரியல. தெரியாதவர்கள் 40 நாளிலே எத்தனை ஆயுள் காலம் முழுக்க போனாலும் என்ன ஃபாய்தா ஆயிக்குது? அது கன்ஃபார்மா அல்லாஹ்வுடைய பாதை இல்லை என்ற முடிவுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த சகோதரர்கள் கோவப்படாமல் இந்த செய்திகளை உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் மனசளவுல ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்குது. உங்களுக்கு தேடி பார்த்து ஆய்வு செய்யுங்க. இந்த தௌஹீத் ஜமாத் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயங்கள் உறுதியாக இருந்து சொல்கிறோம். குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமா ஒரு செய்தி நாங்கள் சொல்வதாக உங்களுக்கு நிலைநாட்ட முடியும் என்றால், நிரூபிக்க முடியும் என்றால் எங்களுடைய கருத்தை வாபஸ் வாங்க. நாங்கள் குர்ஆன் ஹதீஸுக்கு கட்டுப்பட்டவர்களே தவிர ஜமாத் வெறியர்கள் கிடையாது. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, தனி மனித வழிபாட்டில் மூழ்கி இருக்கிறீங்க. அவங்களை திருத்திக் கொள்ளுங்க.